Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery summer bumper B R ninety six இன்னும் பத்து நாட்களே உள்ள நிலையில் என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ உபயோகப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கரெக்டாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னையிலேருந்து கரெக்டாக பத்து நாள் கணக்கு வச்சிட்டிங்கன்னா மதியம் ரெண்டு மணிக்கு இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பத்து கோடி யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்துருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மொத்தம் எத்தனை ticket பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, மொத்தம் முப்பத்தி மூணு லட்சம் ticket பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த முப்பத்தி மூணு லட்சம் டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் எடுக்கும்போது முப்பத்தி மூணு லட்சம் பேர் எடுக்கலாம். அதே நீங்கள் செட்டை எடுக்கும்போது வெறும் அஞ்சரை லட்சம் பேர் தான் எடுக்க முடியும். அஞ்சரை லட்சம் பேர் அப்படின்னா ஒரு ticket பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொம்பது ஆறு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நம்பர் வரையும் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்த ticket பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் எவ்வளோ நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்சம் நம்பர் தான். அது ஒரு சி சீரியலுக்கு பற்றி ஒரு மொத்தம் ஆறு சீரியல் அப்படிங்கிறனால மொத்தம் முப்பத்தி மூணு லட்சம் ticket பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் சிங்கிளாக எடுக்கும்போது முப்பத்தி மூணு லட்சம் பேர் எடுக்கலாம். அந்த முப்பத்தி மூணு லட்சம் பேரில் நீங்களும் ஒருவராக வரலாம், வர முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வரலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு பது இரு பதினஞ்சு டு இருபது லட்சம் ticket மேக்ஸிமம் சேல் ஆகிருக்கும். மீதி இருக்கிற செட்டு எல்லாமே பிரித்து போட்டிருப்பாங்க. உங்களுக்கு வேணுங்கிறப்ப செட்டாகவும் எடுத்துக்கலாம், சிங்கிளாகவும் எடுத்துக்கலாம். செட்டுக்கு சிங்கிளுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். சிங்கிளாக எடுக்கும்போது உங்களுக்கு வந்து முதல் பரிசு முதல் பரிசு இரண்டாம் பரிசெல்லாம் வின் பண்ணும்போது உங்களுக்கு சீரியலில் வந்து மாற்றம் வந்துச்சுன்னா நீங்கள் அதை வின் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து இல்லாமல் போகும் பட்சத்தில் எல்லோரும் மேக்ஸிமம் செட் எடுக்க ஆரம்பிப்பாங்க. செட் எடுக்கும்போது விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு, அதே சி சாரி செட் எடுத்தால் விலை ஆயிரத்தி ஐநூறு, அதே சிங்கிள் எடுத்தால் விலை இரநூத்தம்பது. ஸோ இது வந்து பரிசு தொகை பத்து கோடி அப்படிங்கிறனால ticket விலை பரிசு இவ்வளோ வச்சுருக்காங்க. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா கடையிலுமே சின்ன சின்ன கடையிலெல்லாம் தீரும்போது வேறு மாவட்டத்து வெளி மாவட்டத்திலிருந்து கேரளா லாட்ரி வெளி மாவட்டத்திலிருந்து வேறு வெளி மா வேறு மாவட்டத்துக்கு கை மாற சான்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து வின்னிங் சான்ஸு இப்படி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட்டு நாம் ரிசல்ட் வரும்போது எந்த மாவட்டத்தில் ticket பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரியும். பட் அந்த சேல் பண்ண ஏரியா அதை வச்சு பார்க்கும்போது கடைசியாக எந்த மாவட்டம் அப்படிங்கிறதும் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பத்து நாட்களே உள்ள நிலையில் நீங்கள் எப்போ வேணாலும் போய் எடுத்துக்கலாம். இப்போ போனீங்கன்னா உங்களுக்கு செட்டு எல்லாம் சிங்கிளாக பிரித்து போட்டிருப்பாங்க. உங்களுக்கு வேணுங்கிற நம்பரும் கிடைக்கும். உங்களுக்கு வேணுங்கன்னா நீங்கள் போய் நேரடியாக போய் எடுத்துக்கங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. ஆன்லைனில் எடுத்தாலும் கொரியர் அனுப்புவாங்களான்னு கேட்டு எடுங்க. கொரியர் அனுப்புறது வந்து இல்லீகல் தான், ஆன்லைனில் விற்கிறதும் இல்லீகல் தான். ஸோ நீங்கள் நேரில் போய் எடுக்கிறது தான் நல்லது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் தனியாக போய் எடுத்தால் உங்களுக்கு வின்னிங் சான்ஸ் கம்மி தான். நீங்கள் குரூப்பாக போய் ஃப்ரெண்ட்ஸுகளோட கேரளா ஏதாவது வேலையாவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுகளோட எதுக்குன்னு போகிறத எடுத்துக்கணும், போய் எடுத்துக்கங்க தான் எடுத்துக்கங்க. மேக்ஸிமம் எந்தெந்த ஏரியாவில் எடுத்தால் விழுகு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த ஏரியாவில் எடுத்தும் விழுகும். பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதுவரையில் அதிகமாக வென்றது பார்த்திங்கன்னா bumper எர்ணா பாலக்காடு, திருச்சூர், திருவனந்தபுரம், எர்ணாகுளம். போன மூணு டைம் எர்ணாகுளம் தான் வின் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு எது பக்கத்து பக்க பக்கமாக இருக்குதோ அந்த கடையில் போயிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா இரநூத்தம்பது ரூபா பரிசுலேருந்து பத்து கோடி ரூபா பரிசு வரையிலும் எது வேணாலும் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.